வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோடைய நம்பருங்க ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னு கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க வாடகை வரக்கூடிய வீடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு நிறைய இருக்குதுங்க. நல்ல ரெசிடென்ஸ் ஏரியாவாக இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து மூன்றரை சென்ட் லேண்டுங்க. இருபத்தொன்றுக்கு எழுபதுன்னு அமைஞ்சிருக்குதுங்க. அவுட்டரில் வந்துங்க பாத்ரூம் இருக்குது. மொத்தம் வந்து நாலு வீடுங்க, ஓட்டு வீடுங்க. பாத்ரூம் நாலு வீட்டுக்கும் தனித்தனியாக பாத்ரூம் இருக்குதுங்க. அது போக வந்துங்க தண்ணி தொட்டிங்க, இபி கனெக்ஷன் ரெண்டுங்க, பைப் கனெக்ஷன் ரெண்டுன்னு இருக்குது. மொத்தம் நாலு வீட்டுக்கு சேர்ந்துங்க பாஞ்சாயிரரூவா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்குதுங்க இந்த சைட்டு. மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்டுங்குது. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓடு எல்லாமே வந்து ஆங்கில தான் போட்டிருக்காங்க. ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சன் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்துங்க மூணாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்துங்க ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துனாங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடில் எம்எஸ் நகருங்க. எம்எஸ் நகர் ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வாடகை வரக்கூடிய இந்த நாலு ஓட்டு வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.